చెప్ప <laughs> அய்யா மரே தூக்கு திசை தப்புலயா தப்பா தப்பல படை அய்யா அய்யா ஆ பாலி வா தூக்கு திசை மாமாங்கர் கிட்ட வெச்சையிட்டாரு அம்மா نجي انتகம் ஆ பெரியவ டிஸ்கேலி போறாயே இந்த முترمமே

மாய் அவர் காடைல் பட்டு கொண்டம்மா நீங்க சொன்னல ஆன்ட்டி அம்மா அத காலை 11 13 11 மணிக்கு வரங்க 11 மணிக்கு நீங்க தான் கூப்பிடுறேன் நடதலா வந்து கூப்பிடுங்க நீங்க தான் கூப்பிடுறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க 5 நிமிஷம் நில்லுங்க மாலையில வந்து बाबू रे चेक कर सकता है और कॉम्पटी 13 बेटा है और और वाला पर बट नहीं और लेना नेक्स्ट कॉम्पटी 13 बेटा तो काट काट देना सर आपको हमें नहीं है ಕಷ್ಟ ಟ್ಯಾಂಕರ್ ವಡದ ಫ್ಯಾನ್ ಇಸ್ ಕೊಡ್ತೀನಿ ಮಾತಾಡೋಣ ಮಾತಾಡೋಣ ಎಲ್ಲ ನೆಕ್ಸ್ಟ್ ದಿನ ನಾನು ತೆಲನೆ ಇಷ್ಟೇ 2000 ವಟ್ಕೊಳ್ತೀನಿ ನಾನು ಇಲ್ಲಿಂದ ಮಾತಾಡೋರಿ ಕಾರ್ ಡೋರ್ ಫೋನ್ ಲೈನ್ ಇಕಡ 9340 ನಾನು ಮಾತ್ರ ಅಲ್ಲ ಕಟ್ ನೀ ಲೈನ ಮಾತಾಡೋಣ